உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து மட்டன் நெய் பிரட்டல். ரொம்ப ருசியானது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ மட்டனு. இது முத்த கொஞ்சம் முத்தின ஆடாக இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு விசில் போட்டு குக்கரில் கூட அவிச்சு எடுத்துங்க. சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராமு, மூணு தக்காளி நல்லா பெரிய தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகாய் நல்லா பெரிய பச்சை மிளகாய், புதினா. மட்டனுக்கு புதினா ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் ஒரு பொடி புதினா, ஒரு கொத்து கருவேப்பிலை, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் தான் காரத்துக்காக, கால் டீஸ்பூனு கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி, நெய் ஒரு நூறு எம்எல் வச்சுங்க. தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். நெய் பிரட்டலில் நம்ம அதிக மசாலாலாம் ரொம்ப கலந்துக்கல, அதனால் கம்மியான மசாலா மட்டும்தான் போடுறோம். அதனால் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது. நெய்யை பயன்படுத்துறதுனால நல்லா மணமாக இருக்கும். அதிக மசாலா இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான் இந்த மட்டன் நெய் பிரட்டல். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஆகிட்டு நம்ம நெய்யை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு பாக்கி வச்சுப்போம். இதில் இந்த பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் பூ எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தையும் நம்ம இதில் கொட்டிக்கலாம். கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகா அதையும் போட்டுக்கலாம். நல்லா நெய்யில் வதங்கிறதுனால வெங்காயம் அவ்வளோ மணமாக இருக்குது. இப்போ தக்காளியும் கொட்டிக்கலாம்.
எல்லாம் நல்லா வதக்கணும். தக்காளி வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். அப்படியே இந்த புதினா இலையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். புதினா இலையை முன்னாடியே போடும்போது மட்டனில் அந்த வாசனைலாம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் முன்னாடியே புதினா இலையை போடுறது. இப்போ கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து லேசான காரத்துக்காக தான். அது கூட இந்த கரம் மசாலையும் போட்டுக்கலாம். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் நல்லா ஒன்றா வதக்கிக்க வேண்டியதான். மல்லி இலையை லேசாக இதில் போட்டுக்கலாம். மசாலா நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனைலாம் போயிட்டு. இந்த நேரத்தில் இந்த நம்ம குக்கரில் அவிச்சு வச்சுருக்க இந்த மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு நல்லா அந்த மசாலாவோட கலந்து விடணும். எப்போதுமே எலும்பும் கறியுமா சேர்த்து வாங்கினா கறி கொஞ்சம் சீக்கிரம் வேகும். வேகாத கறி கூட நல்லபடியாக வெந்துடும். அதுமாரி வாங்கிங்க. அதேமாதிரி மட்டனை ரொம்ப அலசக்கூடாது. கோழியை எவ்வளோ வேணாலும் அலசலாம். மட்டனை ஒரு அலசல் ரெண்டு அலசலோடு நிறுத்திக்கணும். அப்போ தான் மட்டன் சீக்கிரம் வேகும். இந்த நேரத்தில் ஒரு ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெயே காட்டல, நெய்யை மட்டும்தான் ஊற்றிருக்கோம். அதனால் ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நெய் ஊற்றலை, எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இந்த மட்டன் அவிச்ச தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த அவிச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். இதில் நம்ம உப்பு போடவே இல்லை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம்.
அப்படியே நம்ம கொஞ்சம் வேக விட்டுடலாம். மட்டன் நல்லா இந்த மசாலாலாம் சுருண்டு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம மீதம் வச்சுருக்க இந்த நெய்யை போட்டு ஒரு பெரட்டை பெரட்டி எடுக்கணும். நெய்யோட வாசனைலாம் அப்படியே வெளில கிளம்பும். கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பும். அதுதான் அந்த அந்த மட்டன் நெய் பெரட்டலுக்கே உண்டான சுவையை அதிகப்படுத்தி காட்டும். எங்கேயும் அடி பிடிச்சிடாம வெயிலில் நெய்யெல்லாம் உருகிடுச்சு. மட்டன் நல்லா இந்த எண்ணெய்லாம் அப்படியே நெய்யெல்லாம் பெரிய ஆரம்பிச்சிட்டு பாருங்க பாருங்க. அந்த நேரத்தில் நம்ம அதை அப்படியே மல்லி இலை தூவி இறக்கிட வேண்டியதுதான். இப்போ நம்ம அதை இந்த மட்டன் நெய் பிரட்டில் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, அப்படியே கறி வந்து உடையுது இந்த நெய் பிரட்டலில் இப்போ செஞ்சதுனால. ம் மட்டனே ஒரு தனி வாசனை உள்ளது. அதில் இந்த நெய்யை சேர்த்தனால நெய்யோட மனம் பயங்கரமாக இருக்குது. ஆஹா, மட்டனுக்கு எப்போதுமே ஒரு தனி வாசனை உண்டு. அந்த வாசனையோட இந்த நெய், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்ந்த பிறகு ஒரு அல்டிமேட்டான மட்டன் நெய் பிரட்டலாக இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் அடுத்தடுத்த சமையலை வித்தியாசம் வித்தியாசமாக செய்கிறதுக்கு எனக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.